ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Jobcaam. இந்த வீடியோவில் தற்போது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் எழுநூற்றி ஐம்பது வேக்கன்சிக்கான ஒரு புது ஜாப் வந்திருக்கு. ஸோ இந்த ஜாபுக்கு யார் Apply பண்ணலாம், அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ஆல் ஓவர் the India ஃபுல்லாக செவன் ஃபிஃப்டி வேக்கன்சிக்கான ஒரு தற்காலிக வேலைவாய்ப்புக்கான ஜாப் வந்திருக்கு. இந்த ஜாபுக்கு நீங்கள் ஆன்லைனில் Apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எப்படி Apply பண்ணணும், Notification எங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ பிஃபோர் that நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு விருப்பமும் தகுதியும் இருந்தால் தாராளமாக தற்போது IOB அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஜாபுக்கு நீங்கள் Apply பண்ணலாம். இதற்கான எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுங்கள். அண்ட் அதே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் telegram லிங்க்கும் இருக்கும், மறக்காமல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ IOB announce பண்ணியிருக்க இந்த அப்ரண்டிஸ்ஷிப் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது வேகன்சிஸ் இருக்குது. ஆரம்ப டேட் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஒன்று மூணில் ஆரம்பித்து ஒன்பது மூணுக்குள்ளே நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் Apply பண்ணி முடிக்கணும். இந்த ஜாப் வந்து நீங்கள் ஃப்ரீயாக Apply பண்ண முடியாது, ஃபீஸ் உண்டு. அந்த ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு வரைக்கும் நீங்கள் பே பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. அண்ட் then selection ப்ராசஸில் கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸாம் உண்டு, ப்ளஸ் உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ்க்கான டெஸ்ட்டுமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சதுக்கான ஒரு தேர்வு வைப்பாங்க. அந்த தேர்வுக்கும் கண்டிப்பாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த டென்டேட்டிவ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு டென்டேட்டிவாக இருக்கும். ஸோ இது கன்ஃபார்ம் கிடையாது, மேபி இந்த டேட்டில் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக எழுநூற்றம்பது வேக்கன்சிஸை பிரேக்கப்பாக, அதாவது எந்தெந்த மாநிலம் வாரியான ஒரு பிரேக்கப்பையும் கம்யூனிட்டி வாரியான ஒரு பிரேக்கப்புமே கொடுத்துருப்பாங்க. For example schedule caste, schedule tribes, O B C, இடபிள்யூஎஸ்க்கான ஒரு பிரேக்கப்புமே இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து வேகன்சிஸ் இருக்குது. இதில் ஃபார் ஷெடியூல் கேஸ்ட்டுக்கு முப்பத்தி மூணும், ஷெடியூல் ட்ரைப்ஸுக்கு ஒரு வேகன்சியும், ஓபிசிக்கு நாற்பத்தி ஏழும், அன்ரிசர்வ்டுக்கு எழுபத்தேழு வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு பதினாலு வேகன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே நூற்றி எழுபத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. இதில் ஊனமுற்றோர், the persons with bench mark disabilities, அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஐஓபியில் ஒர்க் பண்ணுறதுக்கான விருப்பமும் தகுதி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் Apply பண்ணுங்கள். இது வந்து ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் ஐஓபியில் ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு தற்காலிக வேலை தான். இதற்கான ஏஜ் அப்படிங்கிறத பார்த்தோன்னா மினிமம் இருபதுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயது உள்ளவங்க ஃபார் ஜென்ரலுக்கு Apply பண்ணலாம். இதுவே நீங்கள் schedule caste, schedule tribes, O B C அப்படின்னா relaxation as per the government norms பிரகாரம் என்னவோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அஞ்சு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷத்துக்கான ரிலாக்ஸேஷன் உண்டு. ஸோ ஏஜ் பார் ஆகிடுச்சுன்னா ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கான community certificate, for example S C எஸ்டிக்கான certificate இருக்கணும், ஓபிசி என்சிஎலுக்கான சர்டிஃபிகேட்டுமே இருக்கணும். இருந்தால் ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் எலிஜிபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரி முடித்தவங்க தாராளமாக நீங்கள் இதுக்கு Apply பண்ணலாம். ஸோ ஸ்டைஃபன் அப்படிங்கிறதான் ப்ரொவைட் பண்ணுவாங்க, இதுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. இப்போ பெரிய மெட்ரோ சிட்டிஸ் சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபன் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் பர் மந்த்துக்கு தருவாங்க. அதாவது தான் அர்பன் அப்படின்னா டுவெல் தௌசண்டும், ரொம்ப ரூரல் கிராமத்தில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா டென் தௌசண்ட்க்கான மாதம் ஸ்டைஃபன் தருவாங்க. நீங்கள் வந்து ஒன் இயர் வரைக்கும் ஐஓபியில் ஒர்க் பண்ணலாம். இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறது உண்டு. ரிட்டன் எக்ஸாம் வந்து financial awareness, English, quantitative reasoning, அப்புறம் கம்ஃபர்ட் நாலேஜ்க்கான எக்ஸாம் இருக்கும். நூறு கொஷின்ஸ் இருக்கும், நூறு மார்க்ஸ் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் நடக்கும், தொண்ணூறு நிமிஷம் எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அப்புறம் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும். எக்ஸாம் பொறுத்தவரை நீங்கள் பேங்கிங்கில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஏதாச்சும் உடனே உங்களுக்கு ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் நீங்கள் பண்ணலை, ஒரு பேங்க்கில் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ண போகிறீங்க, இல்லை பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி நிறைய அப்ரண்டிஸ்ஷிப் வந்திருக்கு. எல்லா வீடியோவுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக கூட பேங்க் ஆஃப் இந்தியாலையுமே ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் போட்டுருக்காங்க. கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் Apply பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேட்ஸ் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். So NATS dot education dot com அப்படிங்கிற போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அண்ட் then நீங்கள் வந்து அதில் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா இந்த பிஎஃப்எஸ்ஐஎஸ்எஸ் டாட் காம் போனீங்க அப்படின்னா அதில் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸில் இந்த ஐஓபிக்கான அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Apply பண்ணுங்கள். ஃபீஸ் வந்து உண்டு. பர்சன்ஸ் வித் ஊனமுற்றோருக்கு வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டும், ஃபீமேல் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு எழுநூற்றி எட்டும், ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு நைன் ஃபோர் ஃபோர் அப்படிங்கிற ஃபீஸ் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணணும். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்டிங் இருந்தால் மட்டும் Apply பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் நான் சும்மா டைம் பாஸுக்கு பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபீஸ் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ ஃபர்தராக இது போன்ற ஒரு முக்கியமான ஜாபை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங். Thank you.